வணக்கம், welcome to Madurai Kanjana's kitchen. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த ஆண்டு அனைவருக்கும், அதாவது என்னுடைய வீவர்ஸ் மற்றும் சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பான ஆண்டாக அமைய நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ வந்து எல்லா நிறைய ஜோசியர்கள் சொல்கிறத நான் கேட்டு கேட்டேன். அப்போ வந்து இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்ல ஆண்டாக, எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஆண்டாகத்தான் இருக்கும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபடிக்கு எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக அமையட்டும். எல்லாரும் நல்ல சந்தோஷமாக புத்தாண்டை கொண்டாடுவதற்கு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ஒன்று பார்ப்போம். புத்தாண்டுனாலே ஸ்வீட் தானே, இனிப்பு இல்லாமல் புத்தாண்டு இல்லை. அதனால் இனிப்பு எப்படி செய்கிறதுன்ட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க.
இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கவுனி அரிசியும் லேசாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு, கொஞ்சம் ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லை, நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த வெள்ளைப்பாகு அந்த மாவில் போட்டு வெள்ளைப்பாகு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கோங்க. எள் கொஞ்சம் கொஞ்சம் கசகசா போட்டுக்கோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எள் கசகசாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக நம்ம கேக்கு கட் பண்ணுற அளவுக்கு கெட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப சப்பாத்தி மாவு பதத்தில் ரொம்ப கல் மாதிரி இல்லை, கொஞ்சம் அதிரச மாவு பதத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து நல்லா தட்டி விட்டு ஒரு சப்பாத்தி கட்டையில் போட்டு உருட்டி, ஒரு அதாவது ரொம்ப தின்னாக உருட்டக்கூடாது, கொஞ்சம் கனமாக உருட்டிக்கோங்க. உருட்டி ஒரு அஞ்சு அரை இன்ச்சு கனத்தில் உருட்டி கேக்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றி, நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் என்ன எண்ணெயில் பொரிக்கணுமோ பொரிச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து சட்டியில் ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே போட வேண்டாம் நீங்கள். அதாவது மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கோதுமை மாவு மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிசையும் போது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சோண்டு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இது ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கேக்கு. இது வந்து எனக்கு வந்து அந்த காலத்தில் எங்கள் அம்மாச்சி எனக்கு சொல்லி கொடுத்தது. அதாவது எங்கேயாவது ஊருக்கெல்லாம் டூரு இந்த மாதிரி போனோம்னா, குற்றாலம் இது மாதிரி போனோம்னாக்கோ இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. முறுக்கு செஞ்சு இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு கூட இது எதுவுமே ஆகாது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா வெளியில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதாவது அதிரசம் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த எள் கசகசாலாம் அந்த வாயில் படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் நிறைய பாரம்பரிய அரிசிகள்லாம் கிடைக்கிது. அது மாதிரி நம்ம பாலிஷ் செய்யப்படாத சிறுதானியங்கள் எல்லாமே கிடைக்கிது நல்லா. அதை வச்சு நீங்கள் என்னென்ன பண்ண முடியும்ன்ட்டு நீங்கள் அந்த சேனல்லாம் பார்த்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல சுவையான உணவாக அந்த இதில் செஞ்சு கொடுங்க. இப்போ கவுனி அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நல்லா கவுனி அரிசி பொங்கல் அதெல்லாம் செய்யலாம். கவுனி அரிசி நம்ம வெல்லம் போட்டு நெய் போட்டு கவுனி அரிசி பொங்கல் செய்யலாம். கவுனி அரிசியெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி காட்டு யானம் அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது. காட்டு யானம் அது இப்போயும் கிடைக்கிது எல்லா கடையிலையுமே. அதை வந்து சுகர் இருக்கவங்க கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். நல்லா கெட்டியாக கஞ்சி மாதிரி காய்ச்சி கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசி, வேறு இந்த பூ என்ன இது பூங்கார், தூய மல்லி. தூய மல்லிங்கிறது வந்து நம்ம ஒயிட் ரைஸ் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும். அது வந்து உங்களுக்கு சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் வீட்லலாம் அந்த தூய மல்லி அரிசி கிலோ தொண்ணூறுரூபா தான். நம்ம வந்து இங்கே சாதாரண அரிசி வந்து அறுபது ரூபாய்க்கு வாங்குகிறோம். கூ நம்ம உடம்பு நலத்துக்காக வந்து கூட முப்பது ரூபாய்க்கு போட்டு அரிசி வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்கிது. நாங்கள் வந்து தூய மல்லி அரிசி இது எல்லோரும் வச்சு சாப்பிட்டுக்கிறது. அது மாதிரி ம இந்த மட்டை அரிசி, கேரளா மட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இப்போ இந்த ஒயிட் ரைஸே பாலிஸ்டு பண்ண ரைஸே சாப்பிட்றதில்ல. இட்லிக்கு எல்லாத்துக்குமே அந்த அரிசி தான் போடுறோம். மாப்பிள்ளை சம்பா, இது அந்த தூய மல்லி அரிசி அதெல்லாம் கலந்து போடுறது. அது மாதிரி உளுந்து, தோல் உளுந்து போடுங்க. தோல் உளுந்தில் நிறைய சத்து இருக்குது, அதை சாப்பிடுங்க. அந்த மாதிரி நிறைய சா சத்துள்ள உணவாக தேடி பிடிச்சி சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக குடும்பத்தை வச்சுக்கோங்க. நம்ம குடும்ப தலைவிகள் தான் அதுக்கு வந்து நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியத்துக்கு வந்து நாம் தான் நம்ம நம்ம பொறுப்படுத்துக்கணும். அதனால் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு, பெரியவங்க எல்லாருக்கும், வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்ம நம்ம குடும்பத்தில் யாருக்கும் வியாதி வராமல் எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தில் பார்த்துக்கிட்டாங்கன்னாலே வந்து வியாதியெல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். நம்ம வியாதி வந்து அதுக்கு கொடுக்குற காசுக்கு இந்த மாதிரி நம்ம செலவு பண்ணி நம்ம இந்த அரிசிகளை வாங்கி, பாரம்பரிய அரிசிகளை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். விவசாயிகளுக்கும் நம்ம ஒரு உதவி பண்ண மாதிரி. இப்போல்லாம் நிறைய விளைவிக்கிறாங்க. இந்த சகப்பரிசி, பாரம்பரிய அரிசியெல்லாம் நிறைய விளைவிக்கிறாங்க. சிறுதானியங்கள்லாம் இப்போ நிறைய நல்லா கிடைக்கிறது. ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நிறைய பேர் இப்போ ஆன்லைன்லேயே நம்பர்லாம் கொடுத்து ஆன்லைன்லேயே அனுப்புகிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் தேடி பார்த்து நீங்கள் அதுகளை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு குடும்பத்தை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த புத்தாண்டுலேருந்து நம்ம எல்லோரும் ஒரு முடிவெடுப்போம். அதாவது என்னென்னா, இந்த புத்தாண்டு வந்து நம்ம வந்து நிறைய இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு உடம்பை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து நல்லா இயற்கையான உணவுகள், சிறுதானிய உணவுகள். இப்போ நிறைய புதுசு புதுசாக ஏதோ ஏதோ வியாதியெல்லாம் வருது, சுகர் அது இதுன்ட்டு, ப்ரெஷர் அது அப்படின்ட்டு. அதனால் இப்போ இருந்தே குழந்தைகளுக்கும் பெரியவங்க நீங்கள் எல்லாருமே வந்து நல்ல ஆரோக்கியமாக உணவாக எடுத்துக்கோங்க. அது வந்து இந்த சிறுதானிய உணவாக இருந்தாலும் சரி, எதுனாலும் நல்ல ஆரோக்கியமான உணவாக எடுத்து உடம்பை ஆரோக்கியமாக முதல்ல வச்சுக்கோங்க. சுவர் இருந்தாலும் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம உடம்பை நாம் வந்து நல்ல ப ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம குடும்பத்தை நம்ம நல்லா பாதுகாப்பாக கொண்டுட்டு போகலாம். இப்போ இருந்தே நீங்கள் குழந்தைகளுக்கும் அதாவது இயற்கை உணவுகள், அதாவது காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் இந்த சிறுதானிய உணவுகள், அதாவது ஒயிட்டாக இருக்க சிகப்பரிசி, ஒயிட்டாக இருக்க ரைஸ், பாலிஷ்டு ரைஸு, அது மாதிரி ஜீனி, இந்த மாதிரி மைதா மைதா ஐட்டம்லாம் கொடுக்காம நல்ல இயற்கையான உணவுகளாக நான் என்னோடய சேனலில் வந்து அந்த மாதிரி மைதா ஐட்டம்லாம் எதுவுமே போட மாட்டேன். அது மாதிரி சுகர் போட்டும் போட மாட்டேன். வெள்ளை ஜீனி அந்த மாதிரி இதை போட்டு எந்த உணவும் போட மாட்டேன். அது மாதிரி நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு நல்லா பழக்கப்படுத்திக்கங்க. அது மாதிரி நம்ம வந்து ஜீனிக்கு பதிலாக நாட்டு சக்கரை, அந்த வெல்லம், இது மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. அது மாதிரி மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு, கோதுமை மாவு ப்ரெட்டு, இதெல்லாம் கோதுமை மாவு ப்ரெட்டு வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி பார்த்து, அதாவது நம்ம பார்த்து பார்த்து உணவுகளை வந்து இப்போல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு. அந்த மாதிரி சாப்பிட்டா தான் நம்ம உடல் ஆரோக்கியம் வந்து, அதாவது அந்த காலத்துலலாம் நூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. இந்த காலத்தில் வந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம இனி வரும் ஜெனரேஷன்லாம் வந்து வியாதியெல்லாம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு நல்ல குழந்தைகள் உங்கள் குடும்பத்துக்காக ஒரு நல்ல முடிவெடுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவாக சாப்பிட்டு நல்ல எல்லோரும் நல்ல சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல அதுதான் முக்கியம். நம்மளுக்கு பணம் காசெல்லாம் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சு குடும்பத்தையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதை வந்து நான் இந்த புத்தாண்டில் எல்லாருக்குமே இப்போ நானுமே அந்த முடிவு எடுத்து எங்கள் குடும்பத்துக்கும் அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா ஆரோக்கியமான உணவாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சேனல்லையுமே நான் வந்து போடுறது எல்லாமே ஆரோக்கியமான உணவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று ரெண்டு வேணால் அந்த குழந்தைகளுக்காக ஏதாவது போட்டிருப்பேன். மற்றபடிக்கு எல்லாமே சிறுதானிய உணவு, சகப்பரிசி, அப்புறம் உளுந்து வச்சு இந்த மாதிரி உணவுகள் தான் என்னோடய சேனலில் நான் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நியூ இயரை நல்ல குடும்பத்தோடு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம்.